இப்போ ஃபோன் ஒரு ஐஃபோன் டார்கெட்னு வச்சுக்கோங்க, நீங்க முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கட்டுங்க, கார்னா ஒரு ஒன்றரை லட்சம் கட்டுங்க, ஷிப்ல இருக்கு கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ்க்காக வெயிட் பண்ணுது இப்படின்வாங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து எதுவுமே நம்பிடாதீங்க. இப்போ ஒன்றரை லட்ச ரூபா ஃபோனுப்பா நம்ம வெறும் முப்பதாயிரத்துல கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வரும். அதான் நம்ம இப்போ நிறைய scam நடக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு நாலஞ்சு மாசம் நல்லா போகும் எல்லாம், அதை நம்பி இன்னும் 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 இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
நல்லா எல்லாமே
நான் இன்னும் இன்னும் சீட்டு பிடிச்சி கொடுப்பாங்க இந்த இடத்துல. ஓகே, அந்த மாதிரி சீட்டு பிடிச்சி கொடுக்கும் போது நல்லா இருக்கும். அப்புறம் மொத்தமா
ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் இவங்க லிங்க் கொடுத்து சீட்டு வாங்க வச்சாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்திருந்தேன்.
ஆ எக்ஸாக்ட்லி அதான் நம்ம என்ன பார்க்கும்போது இப்போ இந்த கேரளா ஸ்கூட்டி scam ஒன்று பெருசா போச்சு. ஆஹ் எல்லாம் பாதி விலையில கொடுக்குன்னா திரும்ப பாருங்க, விமன் தாங்க எங்க டார்கெட் ஆக்சுவலி.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா உதவின்னு என்கிட்ட கேட்டதுனால நான் பதினெட்டு சவரன் எடுத்து கொடுத்துட்டேன். இவங்க இவங்க இதெல்லாம் ரொம்ப ப்ராப்பரா பண்றாங்கன்னு நினைச்சிட்டு ஏமாத்துறவங்களா இருந்தா நீங்க ரொம்ப அவாரா கேள்வி கேட்கும்போது அவங்களே வேண்டாம் சாமின்னு தள்ளி போயிடுவாங்க.
ஓகே.
அதுலயே நீங்க இருக்கணும். இல்ல நீங்க கேட்கிற எல்லா விஷயத்துக்கும் ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல உடனடியாகவும் அதை நம்பிட வேணாம். கன்சென்ட்னு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். அடிச்சு கொடுங்கன்னா அந்த பேர் வந்துட்டு கொள்ளை அந்த மாதிரி கான்செப்ட்ல போயிடும். இவங்க எப்படின்னா உங்க ஆசையை சிம்பிளி தூண்டி உங்களோட கன்சென்ட்டே வாங்கி அப்படி எடுத்துட்டு போறாங்க.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் அட்வொகேட் பிரியதர்ஷினி இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ திருவண்ணாமலையில இந்த உமா வெங்கட் அப்படின்ற ஒரு couple ரீல்ஸ்லாம் போட்டுட்டு பயங்கரமா, நான் கூட பார்த்தவே ஒரு பெரிய மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி வீடியோஸ்லாம் பயங்கரமா போட்டு எல்லாம் பண்ணிருக்காங்க. பட் அவங்க வந்து ஒரு கோடிக்கணக்கில் scam பண்ணாங்க, scam பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் பார்க்க முடியுது. இதோட பின்னணியில என்ன மேம் இருக்கு?
இதை நம்ம இதை என்ன சொல்றது, கனெக்டிவிட்டியா முன்னாடி பேசின ஒரு விஷயம் கனெக்டிவிட்டியா பேசும்போது எப்படின்னா இதுதான் சோ கால்டு இன்ஃப்ளூயன்சஸ் அப்படிங்கிற ஒரு டேக்ல எல்லாருமே ஏமாற்ற ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்னுப்பா அவங்க இன்ஃப்ளூயன்சர்ப்பா, அவங்க அவ்வளோ நல்லா பண்றாங்க, இவ்வளோ நல்லா பண்றாங்க, இவங்க ஏன் சீட் பண்ண போறாங்க? மக்களால அதை ஏத்துக்க கூட முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு இவங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. மென்டாலிட்டி ஆஃப் the பீப்புளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா, இன்ஸ்டாகிராம்ல ஆகட்டும் யூடியூப்ல ஆகட்டும், பெய்ட் ப்ரொமோஷனு லைக் என்னது கொலாப் அதுக்காக பண்ணுங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம நிறைய scams பார்த்துட்டோம்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி போகும்போது இப்போ பெண்களாகட்டும் இல்லை ஆண்களாகட்டும் யாராவது வந்து அந்த சி திரும்ப அகைன் ப்ரொஃபைல் தான் டிசைட் பண்ண போகுது. நீங்க வந்து ஒரு மாடலிங்ல இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க, இல்லை நீங்க வந்து ஒரு ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க, you will be targeted there. Okay, அந்த இடத்துல போயிட்டு என்ன ஆகும் அப்படின்னா மெசேஜ் வரும், நீங்க நான் உங்களோட போஸ்ட் எல்லாமே இந்த மாதிரி பார்த்தேன், இந்த மாதிரி நீங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், so I'm I'm a person like P R O, இல்லை நான் வந்து இந்த மாதிரி ப்ரொமோட் பண்றேன், இந்த மாதிரி எல்லாம் பண்றேன் அப்படின்னா நீங்க why can't you come for the photoshoot, portfolio photoshoot வாங்க அப்படின்னும் போது அங்கே மேபி அந்த ஹிடன் கேமராஸாக இருக்கலாம், இல்லை அவங்கள வர போற இடத்துல அவங்கள தப்பா அபியூஸ் பண்ற ஒரு விஷயம் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் எடுத்து வச்சுட்டு அவங்கள அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் த்ரெட்டன் பண்ற ஒரு விஷயமா இருக்கலாம்.
Okay, அபியூஸ் பண்ற ட்ரை பண்ணலாம்.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த சொல்லுவாங்களே ஒர்க் ஃப்ரம் ஹோம், இங்க அவங்கவுங்க உட்காந்து ரெண்டு மூணு டிகிரி முடிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டே ஃபைல தூக்கிட்டு அலைய வேண்டியதா இருக்கு எல்லா இடத்துலயும். எப்படி work from home just like that you will get forty thousand fifty thousand thirty thousand சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல.
அந்த அதை விட பெரிய scam லாம் எனக்கு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. நீங்க ஒரு லைக் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்க two hundred and ten rupees கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. நானும் சும்மா ஒரு
ஷேர் it to five people அதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, நம்ம இது பண்ணா அது வரும், ரிவார்டு வரும், இது வரும், ஸ்க்ராட்ச் வரும் அப்படிங்கிற மாதிரி தான்.
அந்த மாதிரி அது மாதிரி ஒரு scam இன்ஸ்டாகிராம் வந்துட்டு அது போச்சு. அது போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப பார்த்தா கூகுள் மேப்ல போயிட்டு நீங்க நாங்க சொல்ற ஹோட்டலுக்குலாம் ரேட்டிங் போட்டீங்கன்னா ஒரு இதுக்கு ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டியோ என்னமோ. நீங்க அதை மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு பெர் டே வந்து நீங்க தௌசண்ட்ஸ் அண்ட் லேக்ஸ்ல ஏர்ன் பண்ணலாம்.
நீங்க ஒர்க் பண்றதை பொறுத்துன்னு வாங்க. அப்புறம் பிபிஓ ஒர்க்ஸ் சில சொல்லுவாங்க, வீட்ல இருந்து பண்ணி கொடுங்க, ஸோ உங்களுக்கு வரும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. சில விஷயங்கள் என்ன ஆகும்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங்ல வர மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்க சொல்ற பண்ணி கொடுக்குற வேலைகளுக்கு வேலைகள்ல கோடிங்ல எல்லாமே நிறைய தவறுகள் கண்டுபிடிச்சாங்க, அமௌண்ட் சரியா ப்ராப்பரா கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு விஷயம் ரொம்ப scam ரொம்ப நாளாவே போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எங்கேயா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ ஏதோ போகும்போது நம்மளால தெரியும், வாசல்ல நின்று கூப்பன் கொடுத்துட்டு இருப்பாங்க எல்லாருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கூப்பனை நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணி போட்டுட்டு வரோம். உடனே கால் வரும், இந்த மாதிரி நீங்க லக்கி இதெல்லாம் அஞ்சு பேர் செலக்ட் ஆயிருக்கீங்க.
நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன்.
ஆஹ் இல்லையா பாருங்க எப்படி மைண்ட் வாய்ஸ் நான் கண்டுபிடிச்சிட்டேன் இந்த இடத்துல. ஓகே, ஆ
சீரியஸா நான் பாட்டுக்கு செவனேன்னு நின்றுட்டு இருந்தேன் போற மால்ல. ஒரு பொண்ணு வந்து இது கூப்பன் தரோம் சொல்லிட்டு கொடுத்துச்சு. நானும் அதை வாங்கிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு வந்து ஃப்ரீயா ரெசார்ட்ல உங்க ஃபேமிலியோட நீங்க போய் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
exactly three star five star seven star. அவன் சொல்லுவானே, உங்ககிட்டயும் சொன்னாங்களா என்கிட்டயும் சொன்னாங்களே, அந்த மாதிரி தான்.
என்ன சொன்ன அந்த மாதிரி தான் கொடுத்துச்சு.
ஆமா,
கொடுத்துட்டு இது போடுவோம், உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, நீங்க ஃப்ரீயா வந்து ஸ்டே பண்ணிக்கலாம் ரெசார்ட்ல அப்படின்னாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஒரு ஜான்ல பொங்கல் டைம்ல நம்ம பர்ச்சேஸ் போகும்போது அப்போ கொடுத்தாங்க. அது பார்த்தா ஜான் முடிச்சுட்டு ஃபெப்பு மார்ச்ல ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி லக்கி ட்ரால உங்களுக்கு கிடைச்சிச்சு, கப்புலா வந்து வாங்கிட்டு போங்க. நான் நான் சொன்னேன், கப்புளுக்கு நான் எங்கடா போவேன், கப்புலா தான் உங்களுக்கு வரணுமா மேடம், நான் தனியா வரணுமா, இங்க தனியா வர முடியாதா?
சிக்கனாதான் தெரியும் அது அன்லக்கின்னு. ஆமா, couple
இல்ல couple தான் வரணும், couple தான் வரணும்னாங்க.
அதுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சிருப்பாங்க. couple அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்க அப்பா அம்மா அந்த மாதிரி இருக்கவங்கள உள்ள உள்ள போட்டுட்டு ஃபியூச்சர் உங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது அவங்களோட இதுல இருந்து நீங்க கார்டு, அதுலயுமே சில்வர் கோல்டு பிளாட்டினம் கார்டு இருக்கும்.
ஆஹ் அதுல இல்ல தெரியல, நீங்க கப்புலா தான் வரணும், உங்களுக்கு வந்து இது கிஃப்ட் வேற வச்சிருக்கோம் அப்படின்னாங்க.
இல்ல சோ அதுதான் என்ன ஆகும்னா வர சொல்லுவாங்க.
வாங்க வாங்க.
அது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும், பக்காவா அரேஞ்ச் பண்ணிருப்போம். அரேஞ்ச் பண்ணி நீங்க அதான் ஆசையை தூண்டணும், சதுரங்க வேட்டை மாதிரி.
நான் நான் இல்லாம என்னோட ஃப்ரெண்டு ஒரு ஒரு couple, அவங்க வந்து மீடியால தான் இருக்காங்க. அவங்கள நீங்க போயிட்டு பார்த்துட்டு வாங்க மேம் சொன்னோடனே அவங்க அவங்க ஹஸ்பண்டை அவங்க வெயிட் பண்ணி எல்லாம் கூட்டிட்டு அங்க போனா நிறைய ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, மூவாயிரம் ரூபாய் கட்டுங்கன்னாங்க.
அது எப்படி ஒர்க் ஆகும் நான் சொல்றேன். ஆக்சுவலி அந்த மாதிரி போகும்போது போனதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, that two ladies இங்க நல்லா புரிஞ்சுக்கணும், லேடிஸை டார்கெட் பண்றது தான் எல்லா இடத்துலயும் இருக்கும். ஹாட் பாக்ஸ் ஃப்ரீயா கொடுப்பாங்க, இல்ல கிச்சன் கிச்சன் யூட்டன்சில் சொன்னேன்ல,
அப்படியா? அதான் சொன்னேன் மேம், ஒரு குக்கர் கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு வாங்க. நீங்க நீங்க வந்து கூப்பன் எடுத்துட்டு, நான் எவ்வளவு ஒஸ்ட்டுன்னு பாருங்க, கூப்பன் எடுத்துட்டு நீங்க ரெசார்ட் போறதுன்னா போயிடுங்க, இந்த குக்கர் ஹாட் பாக்ஸ் கொடுத்தாங்கன்னா அதை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு.
கிச்சன் கிச்சன் யூட்டன்சில்ஸ்க்கு இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க one day like two night இல்ல ஒன் நைட் டூ டே நீங்க ஃப்ரீயா ஸ்டே பண்ணிக்கலாம்.
எனக்கு ஆஃபர் ஸ்கிரீன்ஷாட் நான் சைட்ல போடுறேன் நான்.
ம் அதான் அதான். அதுக்கப்புறம் வந்துட்டு மந்த்லி நீங்க இது பே பண்ணீங்க அப்படின்னா பேக்கேஜ் மாதிரி ஆயிட்டு, இப்போ நீங்க எங்கேயாவது ஒரு ட்ரிப் போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செவன்டி தௌசண்ட் நீங்க பே பண்ணா தேர்ட்டி நீங்க பே பண்ணா போதும். That is with this card.
okay.
அதான் நான் சொல்ற மாதிரி அதுலேயே பிளாட்டினம் கார்ட்ஸ் வரைக்கும் இருக்கு. அது ஏன்னு கேட்டா உங்க குழந்தைங்க நாளைக்கு நீங்க இது எப்படி வரும்னா அவங்களை டார்கெட் பண்றது மட்டும் இல்லாம உங்க பசங்க இருக்காங்களா, மூணு பேர் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க, நீங்க மேரேஜ் பண்ண போறீங்களா, அட் டைம்ல நீங்க முன்ன பின்ன மேரேஜ் பண்ணல you can send them to tour.
ஆ ஆ
அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய விஷயம் நடக்கும் இந்த இடத்துல. இதுலயுமே அப்புறம் என்ன ஆகும், ஒன்ஸ் ஒன்ஸ் நீங்க வந்து இஎம்ஐலயும் ஆப்ஷன் கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஓ
அதுக்கப்புறம் ஃபுல் பல்க் பேமெண்ட்டுமே அந்த இடத்துல இருக்கும்.
நீங்க ஏமாறுறதுக்கு உங்களுக்கு ஈஸியா என்னெல்லாம் வழி இருக்கோ எல்லாம் நான் உங்களுக்கு பண்ணி தரேன்.
ஆமா, எனக்கு தேவை பணம், அவ்வளவுதான். நீங்க அது பத் நூறு ரூபா கொடுத்தாலும் சரி, ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி அங்க டார்கெட் வந்து ஸ்டார்ட் ஆயிடும் அந்த இடத்துல. பிளஸ் இன்னொன்று ரீசெண்டா நிறைய நடக்கிற விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வந்து இது வந்திருக்கு, நீங்க வந்து இந்த கஸ்டம்ஸ் டியூட்டி கிளியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான விஷயம் கிடைக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோன் வந்திருக்கு, கார் வந்திருக்கு, இது வந்திருக்கு, நீங்க கஸ்டம்ஸ் டியூட்டி ரொம்பலாம் வராதுங்க.
ஃபோன் வந்திருக்கு.
இப்போ ஃபோன் ஒரு ஐஃபோன் டார்கெட்னு வச்சுக்கோங்க, நீங்க முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கட்டுங்க, கார்னா ஒரு ஒன்றரை லட்சம் கட்டுங்க, ஷிப்ல இருக்கு கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ்க்காக வெயிட் பண்ணுது அப்படின்வாங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து எதுவுமே நம்பிடாதீங்க. ஓகே, நம்ம அப்படிதான் சொல்றோம், பட் இதெல்லாம் மைண்ட்ல போகாது. நமக்கு வந்துச்சா அந்த ஆசை இமீடியட்டா இப்போ ஒன்றரை லட்ச ரூபா ஃபோனுப்பா நமக்கு வெறும் முப்பதாயிரத்துல கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வரும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம நிறைய scams நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆஹ் இப்போ மேட்ரிமோனியல் ஸ்கேம்ஸே நிறைய வரப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பர்சன் டு பர்சன் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அந்த ப- என்ன பண்ணுவாரு அவர் வந்துட்டு, எனக்கு நான் வந்தேன் இங்க உனக்காக நான் வந்து கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், கோல்டு இல்ல ஃபோன் வாங்கிட்டு வந்தேன், கஸ்டம்ஸ்ல நான் மாட்டிக்கிட்டேன், ஸோ அது கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் கேட்கறாங்க, இது வந்து இந்தியன் மணியா கிடையாது, ஸோ நீங்க பே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏமாந்தவங்களும் இருக்காங்க அந்த இடத்துல.
ம் ம் ம்.
அதோட ஃபோன் ஏன்னா யார்ட்டையே கொடுத்து பேச சொல்றவங்க ஃபோனும் ஆஃப் ஆயிடும், கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் இவங்க ஃபோனுமே அந்த இடத்துல ஆஃப் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது.
ஓகே.
இதெல்லாம் ஓகே, அன்னோன் பர்சன் அந்த மாதிரி நடக்குது. ஆனா சோ கால்டு இன்ஃப்ளூயன்சஸ்ன்னு சொல்லி நடக்கிற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்த்த இந்த உமா வெங்கட் அப்படி அவங்களோட விஷயம்.
இன்ஃப்ளூயன்சர்ஸ்.
ஏன்னா இவங்க என்னன்னா ஆஹ் திருவண்ணாமலை தேனிமலை முருகன் கோயில் ஸ்ட்ரீட்ல இருக்க கப்பிள்ஸ் இவங்க, couple vlogger நீங்க சொன்ன மாதிரி மேட் ஃபார் ஈச் அதர், அந்த சாங்ஸ் அது எல்லாமே.
ஆ, சாங்ஸ், ரீல்ஸ், அவர் பைக் ஓட்டுறது பின்னாடி உட்காந்து ரீல்ஸ், யாரா நீங்களாம்?
ஆமா, ஆ ஆ அதேதான். ஏன்னா டோட்டல் இந்த இடத்துல இந்த வெங்கட் நீங்க பார்க்கும்போது அதுதான், இவங்க வந்து ஃபுல்லா என்னது என்னோட சிரிப்புக்கு எல்லாரும் அடிமை அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்களோட ரீல்ஸ் போகும். அது அப்படியே couple ரீல்ஸா போகும். இதை யூஸ் பண்ணி இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஏழை சீட்டு போட்டிருக்காங்க.
ஓகே.
சீட்டு இப்போ எல்லாருமே சீட்டு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சீட்டு போட்டிருக்காங்க. அந்த சீட்டு வந்து தீபாவளி சீட்டு, ஏழை சீட்டு, குலுக்கல் சீட்டு, இந்த மாதிரி டிஃபரன்ஸ் போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நகைகளை அடகு வா- வச்சு வாங்கி வச்சுட்டு அதுக்காக பணமும் கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல.
ஓகே.
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போயிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நபர்களே இவங்க ஏமாத்திருக்காங்கன்னு சொல்றாங்க இந்த இடத்துல. ஓகே, ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவங்க எப்ப இந்த சீட்டு போடுற ரொட்டேஷன் பாத்தீங்கன்னா மாசம் மாசம் அஞ்சாம் தேதி, பத்தாம் தேதி, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சாம் தேதி, இந்த மாதிரி மாசத்துக்கு அஞ்சு வாட்டி ரொட்டேஷன் பேஸ்ல வந்து சீட்டு எடுக்கிற விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா சில இடத்துல மந்த்லி ஸ்டார்டிங்ல இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இவங்க என்னன்னா அந்த நிறைய அந்த சொன்ன கேட்டகரிஸ், தீபாவளி, ஏழை சீட்டு, குலுக்கல் சீட்டு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி எல்லாம் போறப்போ வந்து ஏன்னா பிட்டிங் வந்துட்டு குலுக்கல், குலுக்கல்லும் போது ரேண்டமா எடுப்பாங்க.
ம் ம். புரியுது.
இது வந்துட்டு யாரு ஜாஸ்தி கோட் பண்றாங்களோ அதை வச்சு எடுப்பாங்க இல்லையா?
ரேண்டமா இருப்பான்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் ரீசெண்டா அவங்களோட பேஜஸ் எல்லாமே நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா ஜாலியா வந்துட்டு வெளியே வந்து வெக்கேஷன் போறது, அஹ் எப்படி சொல்றது, ஃப்ளைட்ல போடுறது, இந்த மாதிரி போய் அங்க போய் ரீல்ஸ் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்க பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயமா இருந்தது.
ஆ ஆ. வெளி வெளி வெளியூர் போறது, வெளிநாடுகள் போறது. ஆமா.
பிளஸ் அவங்க அதுல நிறைய ப்ரொஜெக்ஷன் காமிக்கும் போது அவங்களோட நியூ கிளாத்ஸ்ன்னு காமிப்பாங்க, இந்த இடத்துல ஜுவல்ஸ்ன்னு காமிப்பாங்க, டெய்லி பியூட்டி பார்லர் போறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இங்க ரீல்ஸ்ல அவங்க ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆல் ஆஃப் சடன் ஒரு நாள் இப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க எஸ்கேப்.
ம் ம் ம்.
ஓகே, எஸ்கேப் அப்புறம் மக்களுக்கு என்ன ஆகுவாங்க, அப்பதான் டவுட் வர ஆரம்பிக்கும். அதான் நம்ம இப்போ நிறைய scam நடக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு நாலஞ்சு மாசம் நல்லா போகும் எல்லாம். அதை நம்பி இன்னும் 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 இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
நல்லா எல்லாமே.
நான் இன்னும் இன்னும் சீட்டு பிடிச்சி கொடுப்பாங்க இந்த இடத்துல. ஓகே, அந்த மாதிரி சீட்டு பிடிச்சி கொடுக்கும் போது நல்லா இருக்கும். அப்புறம் மொத்தமா எஸ்கேப் ஆகுற ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியும்.
நான் நான் கூட பார்த்தேன். அவங்க ஒருத்தவங்கள வராங்கன்னா அவங்க ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் இவங்க லிங்க் கொடுத்து சீட்டு வாங்க வச்சாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்தேன் நான்.
ஆ எக்ஸாக்ட்லி அதான் நம்ம என்ன பார்க்கும்போது இப்போ இந்த கேரளா ஸ்கூட்டி scam ஒன்று பெருசா போச்சு. ஆஹ் எல்லாம் பாதி விலையில கொடுக்குன்னா திரும்ப பாருங்க, விமன் தாங்க எங்க டார்கெட் ஆக்சுவலி.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா நிறைய ஜாஸ்தி. ஏன்னா ஒரு விமன் இப்ப வராங்க அப்படின்னா அங்கேயுமே என்ன ஆச்சுன்னா, நீங்க ஏங்க இவ்வளோ டிபெண்டா இருக்கீங்க, நீங்க வந்து உங்க அப்பா அண்ணன் தம்பி ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து இண்டிபெண்டா இருக்கலாம், சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாம் சொல்லிடுவாங்க இங்க. சொல்லி நீங்க வாங்கன்றது இந்த ஆஃப் ரேட்டட் இதெல்லாம் வந்து அங்க போவாங்க. சரியா? அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இங்கேயுமே என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க சில டைம் வந்துட்டு பார்த்தோம்னா ரொம்ப சாஃப்டா, அதை எப்படி சொல்றது, ஒரு அம்பி மாதிரி பேசுறது, சில டைம் அன்னியன் மாதிரி பேசுறது, உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்க, சில டைம் போனே எடுக்கிறது இல்ல, இந்த மாதிரி வந்து ரேண்டமா போயிட்டு இருந்தது.
ஓகே ஓகே.
அதை அதை வச்சுதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருவண்ணாமலை எஸ்பி ஆஃபீஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க பிரஸ்ல சொன்ன விஷயம் பார்க்க முடிஞ்சது என்ன அப்படின்னா, இவங்க பத்து பாஞ்சு வருஷமா இங்க இருக்காங்க.
ம் ம்
ஓகே, அதை அதை நம்பி தான் நாங்க வந்து இங்க சீட்டு போட்ட ஒரு விஷயமா இருக்கு.
ம்
ஒண்ணு. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நகை கொடுத்துட்டு அதுக்கு அடகு வச்சுட்டு பணம் கொடுக்கறது ஒண்ணு, பட் உதவின்னு என்கிட்ட கேட்டதுனால நான் பதினெட்டு சவரன் எடுத்து கொடுத்துட்டேன், இவங்க இவங்க இதெல்லாம் ரொம்ப ப்ராப்பரா பண்றாங்கன்னு நினைச்சிட்டு ஓகே அதை எனக்கு மீட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி.
அப்பா பணம் கொடுப்பேன். ஓகே ஓகே ஓகே.
அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை மட்டும் கிடையாது, சென்னை பாண்டி அப்படிங்கிற இடத்துல இருந்து பல பேரை ஏமாத்தி பல கழிச்சிட்டு இருக்க ஒரு விஷயமாவும் இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ இவங்க சொல்றாங்க இல்லையா, இப்ப நான் சொன்ன மாதிரி தான் ரொம்ப நல்லா போகுதுங்க அப்படின்னு ஒருத்தவங்க யோசிச்சுட்டாங்கன்னா இன்னும் அவங்க குடும்பத்துல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வருவாங்க இல்லையா? அதனால எங்க ரிலேட்டிவ்ஸ் எங்களை இப்ப டார்ச்சர் பண்றாங்க, இந்த பணத்தை நீங்க மீட்டு கொடுக்கல அப்படின்னா சூசைட் பண்ணிக்கிறத தவிர எங்களுக்கு இங்க வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம் வேற வழி.
இன்னொன்னு அவங்க சொல்றாங்க, நாங்க உடனே இன்னைக்கெல்லாம் வரல, பத்து மாசம் டைம் கொடுத்துட்டோம் அவங்களுக்கு.
ஓகே. ஓ, ஏற்கனவே நாங்க நிறைய டைம் ரெகுலரா போய் பேசியிருக்கோம்.
இதையே தான் அவங்க ஆஹ் கொடுத்துட்டோம்.
ஆஹா.
ஆமா, இதையே தான் மாத்தி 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 அவங்க வந்து சொல்றக்கூடிய ஒரு விஷயமாவும் இந்த இடத்துல பாக்குறோம் அப்படின்னு சொல்லி, ஆஹ் அதான் நகையை அடமானம் வச்சுலாம் கூட நான் பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இன்னொருத்தவங்க எல்லாம் பேசும்போது பார்த்தோம்னா, நான் வளையல் தான் விற்கிறேன், பட் வளையல் வந்து நான் கிட்டத்தட்ட அவங்க சொல்றது நாலரை லட்ச ரூபா சீட்டு நான் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கேன் ஓகே அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டு திரும்ப அவங்க அதான் சொல்லியிருப்பாங்க, இந்த இந்த நம்பிக்கையின் பேரில் தான் வந்துட்டு இந்த விஷயத்தை எல்லாம் பண்ணேன், இல்லை எங்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா அங்க இருக்க அவங்களோட வீடு இல்ல சொத்தை வந்து ஜப்தி பண்ணி ஆக்ஷன் பண்ணி எங்களுக்கு அதுல இருந்து ரெக்கவரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி.
ம். இதுல இந்த சி எனக்கு ரொம்ப குரூவலா சிரிப்பு வருது எனக்கு. என்னன்னா, இவங்கள்ட்ட காசை நம்பி ஏமாந்தவங்க போக இவங்க கமெண்ட் வந்து போட்டிருப்பாங்கல்ல, அண்ணா அண்ணி, அவங்கள நினைச்சாதான் இப்ப எனக்கு இதா இருக்கு.
இல்ல அதுதான் சி இது இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்ட் சி எல்லாருமே அந்த இடத்துல தப்புன்றது கிடையாது. பட் ஆனா மக்களையும் இங்க என்னன்னா போகும்போது ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறீங்களா, ஒரு ஃபினான்ஷியல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போறீங்களா, எந்த அளவுக்கு அது லீகலா இருக்குன்னு யோசிங்கன்னா, இப்ப இது பாத்தீங்கன்னா சிட்ஃபண்ட்ஸ் ஆக்ட் கீழே வரணும்.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கேட்கும்போது யோசிக்கணும்ல.
தமிழ்நாடு அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து chit funds act nineteen sixty one Tamil Nadu லெஜிஸ்லேஷன்ல வரும். சிட்ஃபண்ட் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்டா பார்க்கும்போது இந்தியாவுக்கு நைன்டீன் எயிட்டி டூ இதுல வரும். ஓகே, இந்த மாதிரி எந்த அளவுக்கு அது ரெஜிஸ்டர்டுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஓகே, ஒரு ட்ரேடிங் போறீங்களா, அது வந்து அவங்க செபி ரெஜிஸ்டர்டா, stay stock exchange board of India அதுல ரெஜிஸ்டர்டா இருக்காங்களா, ரெஜிஸ்டர்ட் புரோக்கரா இருக்காங்களான்னு பார்க்கணும்.
ம்.
அது இல்லைன்னா scam நடக்கும் அந்த இடத்துல. ஏன்னா அட் ஓன் ரிஸ்க்னு வரும்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி இன்னைக்கு
அத அந்த அந்த ஆட்ல கூட அந்த மெதுவா கூட சொல்ல மாட்டேன், கட கட சொல்லுவாங்க.
மியூச்சுவல் டேர்ம்ஸ் Sorry, mutual funds are subject to market conditions.
அது என்ன சொல்றது?
அதுதான்.
அது நமக்கு அது புரியவே புரியாது. என்னடா சொல்றான், எப்படி அவ்வளவு மூச்சு விடாம சொல்றான்ற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு சிம்பிளா ஒண்ணு எடுத்துக்கோங்களேன், அதை விடுங்க. இன்னைக்கு நிறைய பேர் இன்சூரன்ஸ் போடுறோம் எல்லா இடத்துலயும். என்ன இருந்துச்சு அந்த இதுலன்னு யாராவது கேட்டா சொல்றாங்களா? கொடுத்தாங்க, சைன் போட்டு இன்சூரன்ஸ் இது ஸ்கீம் பண்ணாங்க, நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு தானே சொல்றாங்க.
ம்.
இன்னைக்கு லோன் எவ்வளவு பேர் பிரைவேட் ஃபினான்ஸ்ல வாங்குறாங்க, அது என்ன இன்ட்ரெஸ்ட், முதல்ல நார்மல் இன்ட்ரெஸ்டா, ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்டா என்னன்னு யாராவது பாக்குறோமா?
ஃப்ளோட்டிங் எதுவுமே தெரியாது.
எதுவுமே கிடையாது. ஏங்க போன்லயே ஒரு விஷயம் வருது வரப்ப நம்ம என்ன பண்றோம்? சிம்பிளி என்னால அந்த ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண முடியாது. Simply I agree and continue, I agree and continue. அதுதான் நாளைக்கு போய் உங்களை டோட்டலா சிக்க வைக்கிற ஒரு விஷயமா அந்த இடத்துல இருக்க போகுது. ஸோ எஸ், பேக் டு இந்த விஷயம் அப்படி பா பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயம் நீங்க எங்கேயாவது போய் இன்வெஸ்ட் பண்றீங்களா, இல்ல ஒரு சொல்ற மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கட்டும், இல்ல பேங்க் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கட்டும், என்ன இருந்தாலும் நீங்க நீங்க கேள்வி கேட்டாலே அவங்க ஓடிடுவாங்க. ஆக்சுவலி ஏமாத்துறவங்களா இருந்தா நீங்க ரொம்ப அவாரா கேள்வி கேட்கும்போது அவங்களே வேண்டாம் சாமின்னு தள்ளி போயிடுவாங்க.
ஆமா.
அதுலயே நீங்க இருக்கணும். இல்ல நீங்க கேட்கிற எல்லா விஷயத்துக்கும் ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல உடனடியாகவும் அதை நம்பிட வேணாம். அதோட லீகல் லீகாலிட்டி எப்படி இருக்கு, அது அதோட உண்மைத்தன்மை எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஏன்னா சி இங்க யாருக்குமே ஒரு ஒரு பயம் ஈஸியா வர்றது ஒரு விஷயம் கிடையாது. ஓகே, அதுதான் அந்த ஒரு ஒரு ரூபாயும் எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
ம் நிச்சயமா.
ஸோ அப்படி இருக்கும் போது வந்துட்டு ஜஸ்ட் லைக் that தூக்கி இங்க கொடுத்துட முடியாது. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ என்ன அலைய வேண்டியதா இருக்குல்ல பின்னாடி எல்லாரும்.
இப்ப இது இவங்க மேல என்ன கேஸ், என்ன நடவடிக்கை எடுப்பாங்க?
இவங்க மேல சி இது கம்ப்ளைண்ட் எல்லாமே உண்மையா இருக்கும் பட்சத்துல இவங்க இப்போ எவிடன்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்கல்ல, கண்டிப்பா சீட்டிங் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ இவங்க மேல ரெஜிஸ்டர் ஆகும்.
ஓகே ஓகே
இந்த இடத்துல சிவியரா தான் இருக்க போதாங்க நமக்கு பனிஷ்மெண்ட்ஸ்.
ஓகே.
ஓகேங்க, ஃபைவ் டு செவன் இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ போலீஸ் எல்லாமே அவங்கள போய் தேடி கொண்டு போய் பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தான் இங்க நடக்க போகுது. ஏன்னா see இங்க என்ன விஷயம், ஏமாத்துறது தப்பு தான். Okay, at the same time இங்க என்னன்னா கன்சென்ட்னு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், அடிச்சு புடுங்கன்னா அந்த பேரை வந்துட்டு கொள்ளை அந்த மாதிரி கான்செப்ட்ல போயிடும். இவங்க எப்படின்னா உங்க ஆசையை சிம்பிளி தூண்டி உங்களோட கன்சென்ட்டே வாங்கி அப்படி எடுத்துட்டு போறாங்க. At end of the day அவங்க அவங்க பண்ற தப்பு அது ஒரு பக்கம் இருக்க போகுது. பட் ஒரு ஒரு வகையில இங்க கொடுக்குறவங்களும் குற்றவாளிகள் தான். இங்க ப்ராப்பரா பார்க்காம ஆசையின் பேரில் கொண்டு போய் கொடுக்கும் போது அந்த விஷயம் இங்க நடக்குது இல்லையா?
ம்ஹும்.
ஸோ அவங்களும் இந்த இடத்துல வந்து ஏமாறுறவங்க இருக்கிறதுனாலதான் ஏமாத்துறவங்க இருந்துட்டு இருக்காங்கன்ற கான்செப்ட் தான்.
இவங்க எல்லாம் ஹெச் வினோத்துக்கு கண்டென்ட் கொடுப்பாங்க போல, சதுரங்க வேட்டை பார்ட் டூ எடுக்கிறதுக்கு டிசைன் டிசைனா ஏமாத்துறானுங்களே.
அதுதான் ஆஹ் சொல்லுவாங்கல்ல, சரி என்ன என்ன பண்ணா எப்படி பண்ணலாம். சரி நம்ம எவ்வளவோ இன்னைக்கு பாக்குறோம் பேப்பர்ல, ஐயோ அப்படின்ட்டு காலைல பேப்பர்ல பார்த்தா பதினோரு மணிக்கு வேற ஏதாவது இந்த மாதிரி ஒரு இது பார்த்தா சரி ஓகே இன்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் அந்த இடத்துல தோணும் இல்லையா? ஏன்னா பேங்க்குக்கு போனா இன்ட்ரெஸ்ட் கம்மி, அது பட் அமௌண்ட் சேஃபா இருக்குன்னு யாரும் நினைக்கிறது இல்லை.
ம்.
எனக்கு ஓவர் நைட்ல அப்படியே கூரையை பிச்சுட்டு கொட்டணும் அப்படின்னு நினைச்சா இங்க ஒண்ணுமே பண்ண போறது இல்லை.
பணக்கார.
இருக்க இடமே இல்லாம போ போகும் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம வந்து ரொம்ப யோசிச்சு சிந்திச்சு செயல்பட வேண்டிய விஷயமா பார்க்கணும் நம்ம.
நிச்சயமா. இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்சர் தானே சொல்றாங்க அப்படின்னு இந்த ப்ராடக்ட்ஸ் வாங்குறதா இருக்கட்டும்.
ஆமா,
ஆஹ் சில எனக்கு தெரிஞ்ச ஒரு லீடிங் அந்த பொண்ணு அந்த பொண்ணு என்ன பண்ணுவோம்னா, இந்த க்ரீம் போட்டேன் எனக்கு செம்மையாயிடுச்சுங்க. திரும்ப ஒரு ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா வேற ஒரு க்ரீம் போட்டேன். I have been using this for six months, I'm using this for six months, see the shine அப்படின்னு இப்படிலாம் போனா பார்த்தேன்.
அவங்களுக்கு காசும் வருது, ப்ராடக்ட்டும் வருது.
இப்போ போன வாரம் அந்த க்ரீம் போட்டேன், இந்த வாரம் இந்த க்ரீம் போடுற, இப்போ மூஞ்சில நீ எத்தனை க்ரீம் தான் நீ போடுற?
அது வேற வாயு.
நமக்கெல்லாம் வந்து ஒரு சோப்பை மாத்தி போட்டாலே மூஞ்சில பிம்பிள் வந்துருது.
எக்ஸாக்ட்லி.
இவளுக்கெல்லாம் எப்படி இத்தனை இது பண்றாங்க?
See, இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். நாளைக்கு இதை பத்தி யாரா பண்ணி நீங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம் நான் போட்டேன் அப்படின்னாலும் ஈஸியா முடிச்சுட்டு போயிருவாங்க. ஸ்கின் வேற வேற, நீங்க அதை பார்த்து பண்ணிருக்கணும், நீங்க எப்படி கிளைம் எடுக்க முடியும்ட்டு முடிச்சுட்டு போயிருவாங்க.
ஆ.
சி, நீங்க ப்ராப்பரா எல்லா டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒருத்தவங்க மேல கிளைம் வைக்கும் போது நீங்க போராட வேண்டியதா இருக்கு. ஓகே, ஜஸ்ட் லைக் that ஒரு ஓப்பன் பிளாட்ஃபார்ம், ஓப்பன் ஃபோரம்ல போயிட்டு நீங்களா எல்லாத்தையும் பார்த்து அக்செப்ட் பண்ணிட்டு கிளைம் வைக்கிறது வந்துட்டு கண்டிப்பா ப்ரூவிங் ஃபேக்டர் வந்து அந்த இடத்துல ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயமா இருக்க போகுது. ஸோ அதுதான், எந்த அளவுக்கு நம்ம சிந்திச்சு ஒரு விஷயத்த பண்றோம், இறங்குறோம், செயல்படுறோமோ அந்த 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 அளவுக்கு நம்ம சேஃபா இருந்துக்கலாம் அந்த இடத்துல.
ஓகே. நிச்சயமா நிறைய விஷயம்
இல்லைன்னா சொந்த காசுல சூனியம் வைக்கிற கான்செப்ட்.
நிச்சயமா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.